இப்போ Ibrahim பண்ணையோட தேர்டு பார்ட்டுங்க, மூன்றாவது பாக வீடியோ. ஓகே, இப்போ நம்ம Ibrahim பண்ணையில் ஒரு ஸ்விம்மிங் பூல் வித் ஃபால்ஸு, நேச்சரில் அந்த பாறையிலேருந்து வர மாதிரி ஃபால்ஸு வடிவமைச்சிருக்காங்க. கீழே ஸ்விம்மிங் பூல் இருக்குது. இதுக்கு எவ்வளோ சார்ஜ் அப்படின்னு கேட்டிங்கனாக்க 3 வயது வரைக்கும் உள்ள குழந்தைகளுக்கு ஃப்ரீ. ஓகே, அப்புறம் பெரியவங்களுக்கு 1 ஹவருக்கு 200 ரூபா. ஓகே, அந்த மிடில் ஏஜ் உள்ளவங்களுக்கு 100 ரூபா. இதுதான் கணக்கு. ஒன்று சுற்றி பார்க்கலாம் வாங்க. அப்படியே ஸ்விம்மிங் போகிற வழியில் அந்த வாக் வேலாம் நீட்டாக அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸ்விம்மிங் பூல் நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. பாருங்கள், ஒரு குற்றால மலையின் சாரலை அனுபவித்து போல் எனக்கு இந்த சாரெல்லாம் அடிக்குது. எனக்கு நல்லா சூப்பர் கன்ஸ்ட்ரக்ஷன், நல்லா சூப்பராக இருக்குது. நல்ல வியூ, எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் உண்மையிலேயே குற்றாலத்தில் இருக்க மாதிரி ஃபீலிங் இருக்குங்க. அந்த தண்ணியானது மேலே இருந்து கீழே கொட்டுறப்ப சாரல் அடிக்குது. உண்மையிலேயே நேச்சுரல் ப்ரீஸ், அந்த வாட்டருடைய தண்ணியோட சாரல் அடிக்குது. நல்லா என்ஜாய் பண்ணலாம் உண்மையிலேயே. பாருங்கள், இந்த ஃபால்ஸ்லையும் நீர்வீழ்ச்சியிலையும் குளித்து என்ஜாய் பண்ணலாம். அப்புறம் வந்து ஸ்விம்மிங் பூலில் நீச்சல் அடித்து என்ஜாய் பண்ணலாம். நல்லாவே இருக்குது உண்மையிலேயே. நல்லா பியூட்டிஃபுல் வியூ. இது உண்மையான அந்த பல கல்லுகளை சேர்த்து வச்சு பாறை மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அதில் டிசைன் தான் காசு, இதில் டிசைன் தான். இந்த பாருங்க, அந்த மாட்டு வண்டியை பாருங்க. 2 காங்கேயம் காளைகளை பூட்டி அந்த வண்டி இழுக்கிற அழகை பாருங்க. இதை பார்த்தவொடனே எனக்கே சின்ன கவுண்டர் மாதிரி மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு 2 மாட்டையும் அடித்து ஓட்டணும். பாரப்பா பழனியப்பா பட்டணமா பட்டணமா, இந்த மாதிரி பாட்டு பாடணும்னு தோணுதுங்க. இந்த நாய்க்குட்டியை பார்த்தா வெளிநாட்டு நாய்க்குட்டிங்க. எனக்கு ஹாலிவுட்லேருந்து இறக்கியிருக்காங்க நாய்க்குட்டியெல்லாம். என்ன ரேட்டுன்னு பார்த்துங்க. இந்த நாய்க்குட்டியை பாருங்கள், காது தொங்குது பாருங்கள். காதெல்லாம் பெரிய காதாக இருக்குது. இந்த நாயெல்லாம் வந்து இங்கே கிடைக்காது, இங்கே பார்க்கவே முடியாது. எல்லாம் அமெரிக்கா நாய்க்குட்டி. ஓகே, இந்த பூனைகள்லாம் பாருங்கள், என்னென்ன வகைகள் பாருங்கள். பூனைகள் எல்லாம் பெர்சியன் ஆரிஜின், ஈரான் இருந்து வந்த பூனைகள். இதெல்லாம் வந்து ஈரான் நாட்டிலிருந்து வந்த பூனைகள்.
முயல் பாருங்கள். இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்க முடியாது, நம்ம ஊரில் பார்க்க முடியாது. இதுக்கு தகுந்த உணவு கொடுத்து வளர்த்து தான் இது இங்கே இருக்கும். இது இப்போ முயலுங்க, அது அங்கோரா ரேபிட்டுங்க. அதெல்லாம் முயல் அங்கோரா நாட்டிலிருந்து வரவழைக்கப்பட்ட ரேபிட். மினி லேப் ரேபிட்டுங்க அதெல்லாம் வந்து. இதெல்லாம் முயல். இது வந்து சின்ன பன்றிங்க. அது வந்து இது பாருங்க, சில்கி ஜெனிவா பிக்கு, ஜெனிவாவா Guinea, okay, silky Guinea pig. இதெல்லாம் வந்து பாருங்க, கினியா நாட்டிலிருந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த குட்டி பன்றிகளை. மேலே இந்த ஸ்ப்ரிங்க்லர் வழியாக வாட்டர் ஸ்ப்ரே பண்ணுறாங்க. அப்படியே இவ்வளோ வெயிலையும் இந்த இடம் கூலிங்காக இருக்குது. உண்மையிலேயே ஜிலு ஜிலுன்னு இருக்குது, ஏசியில் உட்காந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் இப்படிப்பட்ட விலங்குகளை நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். நல்லா ஒவ்வொரு விலங்குகளையும் முறையாக பராமரிக்கிறாங்க, முறையாக ஃபீட் பண்ணுறாங்க. அதனால தான் வந்து இவ்வளோ மக்கள் பார்க்க வந்துட்டு இருக்காங்க. நாங்களும் கேள்விப்பட்டு தான் வந்திருக்கோம். நீங்களும் அவசியம் வந்து இந்த ஒரு சீன்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. ஓகே, இந்த குதிரையை பாருங்கள். இது போனி ஹார்ஸ்னு பேர். குட்டியாக தான் இருக்குது. இதுக்கு பேர் போனி குதிரைன்னு பேர். இதோட ஆரிஜின் வந்து நார்த்தன் யூரோப்லேருந்து வர வச்சுருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது உண்மையிலேயே. அப்புறம் இந்த குதிரையெல்லாம் பாருங்கள், இது மார்வாரி ஹார்ஸுங்க. இதெல்லாம் மார்வாரி ஹார்ஸு. Fact, the Marwari of Malani is a rare breed of horse. அப்புறம் மார்வார் ஜோத்பூர்லேருந்து வந்துருக்குங்க. இல்லை ஜோத்பூருங்க அந்த குதிரையெல்லாம். அப்பா இந்த குதிரைக்கு வந்து வெளியே வந்து உணவு வச்சுருக்காங்க. இந்த குதிரை ரேட்டு ஒவ்வொன்று எவ்வளோ தெரியுங்களா? எவ்வளோ 50 lakhs மேலே, 50 lakhs, 75 lakhs இந்த குதிரையோட ரேட்லாம். இதெல்லாம் வாங்கி இதை மெயின்டைன் பண்ணுறது இருக்க உண்மையிலேயே பெரிய திறமை தான் அதெல்லாம் வந்து. உண்மையிலேயே இதை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஓனரை பாராட்டியே ஆகணும் நம்ம வந்து. பாருங்கள், இதெல்லாம் மார்வாரி ஜோத்பூர் குதிரை.
அப்படின்னு சொல்லி தான் அவர் சொன்னார். அதனால் வேறு வீடு பார்க்கணும். அவங்க டெய்லிலாம் அலைய முடியாதுப்பா, வரணும்னு வந்து என்னமா பெட்ரோலுக்கு போட்டு இது பண்ண முடியாது.
இதோட இதெல்லாம் ஜோத்பூர் பாருங்க. நம்ம குதிரையெல்லாம் நீங்கள் தமிழ்நாட்டில் பார்க்க முடியாதுங்க, வடநாட்டு குதிரை பாருங்க, பார்க்கவே முடியாது.